வணக்கம் மாணவ மாணவிகளே. இன்றைய இலங்கை படத்தில் வரலாற்றுக்கு முற்பட்ட தகவல்கள் கிடைக்கின்ற இடங்கள் பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அதில் வந்து முக்கியமாக நான் பரீட்சைக்கு வருகிற, அதாவது பரீட்சைக்கு காப்புதா சாதாரண பரீட்சைக்கு வருகின்ற அந்த இலங்கை படம் குறித்தல்ல, இது மிகவும் முக்கியமாக வருகிறது. வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள் கிடைக்கும் இடங்கள், நதிகளை அண்டி நான் அந்த இடங்களை போட்டிருக்கின்றேன். இதில் பரீட்சை கட்டாயம் ஏதாவது ரெண்டு இடம் வரக்கூடிய வினாக்கள். உதாரணமாக கனகராயன் ஆறை எடுப்போம். அதில் என்னென்ன இடங்கள் அமைந்திருக்கின்றது? கனகராயன் ஆறில் ஆனையிறவு, பரந்தன், இரணமடு குளம், மாங்குளம் இவ்வளவு அந்த கனகராயன் ஆறுக்கு பக்கத்தில் அமைந்திருக்கின்ற ஒரு முக்கியமான இடம். அதே போல் அதற்கு பக்கத்தில் நாங்கள் இலங்கை படத்தில் மேற்கு பக்கம் பார்த்தோம்னா பூநகரி, பூநகரி என்று சொல்லி ஒரு இடம் குறிக்கப்பட்டிருக்கு. இதுவும் வந்து வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள் கிடைக்கப்பெற்ற இடங்கள் என்றதை எடுக்கிறோம். அதை மாதிரி இதில் வந்து நாங்கள் பொம்பரிப்பு, பொம்பரிப்பை பார்த்தோம்னா முதலாவது நாங்கள் இந்த இடங்களை குறிக்கிற போது கவனிக்க வேண்டிய விஷயம், நதிகளை வைத்துக்கொண்டு இந்த இடங்கள் எங்கே எந்த நதிக்கு கிட்ட இருக்கிறது என்பதை மிகவும் கூர்மையாக அவதானித்து பாருங்கள். இப்போ உதாரணமாக பொம்பரிப்பு என்றதை எடுப்போம். பொம்பரிப்பு என்பது கலா ஓயாவுக்கு பக்கத்தில் இருக்கிறது பொம்பரிப்பு. அதே போல் கீழே இலங்கையின் தென்பகுதி பாருங்க, அதில் வந்து பெல்லன் பதி பெலச என்ற இடம் எந்த நதிகளுக்கு இடையில இருக்குன்னு சொன்னால் நில்வள கங்கைக்கும் வளவ கங்கைக்கும் இடையில தான் பெல்லன் பதி பெலச என்பது இருக்கின்றது. அப்போ எல்லாமே ஏதாவது ஒரு நதிகளை அண்டித்தான் இந்த வரலாற்றுக்கு முற்பட்ட கால தகவல்கள் கிடைக்கப்படுற இடங்கள் அமைந்திருக்கின்றது, பெல்லன் பதி பெலச. அதே போல் நாங்கள் எடுத்தோம்னு சொன்னால் இதில் களனி கங்கை, அதாவது இலங்கையின் மேற்கு திசையில் பாருங்க, களனி கங்கைக்கும் களுகங்கைக்கும் இடையில் ஒரு குறிப்பிட்ட இடங்கள் இருக்கிறது. அலுலெல, குருவிட்ட, பட்டதொம்பலன, பலாங் பட்டதொம்பலன அவ்வளவும் இருக்கின்றது. அதே போல் அதற்கு மேலே நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் செதுரு ஓயாவுக்கு கீழே, அதாவது வந்து மகா ஓயான்னு சொல்லி ஒன்று இருக்குது. அதில் கிதுங்கல்லன்னு போட்டிருக்கேன். அது ஒரு சின்ன எழுத்துப்பில் கித்துல்கல, கித்துல்கல, அதை பெலிலேன கித்துல்கல என்பது வந்து அங்கே வந்து சரியாக மகா ஓயாவுக்கு மகா ஓயாவுக்கும் அதே நேரம் இங்கே களனி கங்கைக்கும் இடைப்பட்ட என்று சொல்லலாம், அல்லது களனி கங்கைக்கும் களுகங்கைக்கும் இடையிலே அந்த கித்துல்கல என்ற இடம் அமைந்திருக்கின்றது. அப்போ எல்லாமே ஏதாவது ஒரு நதியை அண்டித்தான் இந்த இடங்கள் அமை இருக்கின்றது. இதை இதை படித்து நீங்கள் பயிற்சி பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.